வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எப்போ? ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தமிழக பாஜக. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை உடனே நிறைவேற்ற கோரி அண்ணாமலை அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது என்னப்பா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னா, நிறைய நியூஸ்ல நம்ம வந்து படிப்போம். ஷார்ட்டா அதற்கான விளக்கம் என்ன தெரியுமா? எக்ஸஸாக இருக்கக்கூடிய வீணாகக்கூடிய அந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதிலிருந்து நீரை வந்து எடுத்து வறட்சியாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து போய் சேர்க்கிறது தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். பவானி ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து வெளியேறக்கூடிய கிட்டத்தட்ட 1.5 TMC தண்ணீர் உபரி நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பம்பிங் மூலமாக 6 பம்பிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் அங்கிருந்து அதை வந்து மற்ற இடங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தண்ணி வந்து தேவையோ வறட்சியாக இருக்கக்கூடிய பகுதிகளை கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் இருக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை உடனே நிறைவேற்றணும் அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நிறைவேற்றுறதுக்காக நிறைய விவசாயிகள், இந்த கொங்கு ரீஜியன்ல நிறைய விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா குழாய் அமைக்க நிலம் வந்து கொடுத்துருக்காங்க. குழாய் அமைக்க நிலம் தந்த விவசாயிகளுக்கு சேர வேண்டிய அந்த நிதி இருக்கு பார்த்தீங்களா, காம்பன்சேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம்ல, சேர வேண்டிய நிதியை இன்னும் தமிழக அரசாங்கம் வழங்காம இருக்கு. ஒரு வாரம் டைம் தரோம், ஒரு வாரத்துக்குள்ள குழாய் அமைக்க நிலம் தந்த விவசாயிகளுக்கு சேர வேண்டிய நிதியை ஒரு வாரத்துக்குள்ள வழங்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. மூணாவது டிமாண்ட் என்ன அப்படின்னா, தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் 2021 கொண்டு வந்தாங்க. இந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு திட்டத்தை சட்டத்தை ஏன் தமிழக அரசாங்கம் வந்து ஒபே வந்து பண்ண மாட்டேது? இந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மொத்தம் இங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் ஒரு டேட்டா மலைன்னு சொன்னேன்ல, ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னா அதில் ஏகப்பட்ட டேட்டாஸ் வந்து இருக்கும். அண்ணாமலை என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 5300க்கும் அதிகமான அணைகள் வந்து இருக்கு. அதில் 164 அணைகள் பார்த்தீங்கன்னா 100 வருடங்களுக்கு மேலே பழமையான அணை. 164 அணைகளுடைய ஏஜ் பார்த்தீங்கன்னா 100 வருடங்களுக்கு மேற்பட்ட அந்த பழமையான அணைகள். மொத்தம் 5300 அணைகள் இருக்கு இந்தியாவில். 450 அணைகளை வந்து புதுசாக நம்ம வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக தான் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தோம். இந்த சட்டப்படி என்ன தெரியுமா, முக்கியமாக இந்த சட்டத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, மாநில அரசாங்கம் ஒவ்வொரு அணையையும் பாதுகாக்க டேம் சேஃப்டி கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை வந்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் இன்னும் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டப்படி நடக்கல. அப்ப தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை ஒபே பண்ணணும், மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது மூணாவது டிமாண்டு. இந்த 3 டிமாண்டை வலியுறுத்தி தான் ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் நான் வந்து களமிறங்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி முக்கிய உத்தரவு குவியும் பாராட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு.
நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் நல்லா ட்ரை பண்ணுறாங்க. இது வரைக்கும் 3 மெடல்ஸ் வந்திருக்கு. நீங்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரியில் தீபிகா குமாரி அவர்கள் நல்லா பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்க முடியலை. இது மாதிரி முடிஞ்சளவு நம்மளுடைய இந்திய வீரர் வீராங்கனைகள் டஃப் கொடுக்குறாங்க. ஈஸியாக வந்து தோக்கலை, முடிஞ்சளவு ஆப்போனண்ட்டுக்கு டஃப் கொடுத்து தோல்வி அடைகிறத நம்ம வந்து பார்க்குறோம். இன்னும் நமக்கு வந்து நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு லக்ஷயா சென் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டனில் அவர் வந்து செமிஃபைனல் வந்து முன்னேறி இருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நீரஜ் சோப்ரா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கேம்ஸ் எல்லாம் வர இருக்கு. ஹாக்கி, இந்தியன் ஹாக்கி டீமும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியாவை 52 வருஷத்துக்கு பிறகு நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம் ஒலிம்பிக்ல. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால நிறைய மெடல்ஸ், பதக்கங்களை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னும் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாரிஸில் வந்து இந்த ஒலிம்பிக் போட்டி நடக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஒலிம்பிக் கிராமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே தான் நிறைய ஹாஸ்டல்ஸ் எல்லாம் இருக்கும், அங்கே தான் விடுதிகள் இருக்கும். ஒவ்வொரு நாட்டு வீரர்களும் அங்கே தான் வந்து தங்க வைக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த ஒலிம்பிக் கிராமத்தில் நம்ம இந்திய வீரர்கள் தங்கக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஏசி வந்து இல்லையா. இந்தியா மட்டும் கிடையாது, எல்லா வீரர்களுக்கும் தங்கக்கூடிய அந்த விடுதியில் ஏசி வந்து இல்லை, ஏசி ஃபெசிலிட்டி இல்லை. அப்படிங்கிறதுக்காக பிரைம் மினிஸ்டருடைய உத்தரவின் பேரில் என்ன தெரியுமா, போர்ட்டபிள் ஏசி, கையிலே தூக்கிட்டு போக ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் வெயிட்டு, கையிலே எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு ஏசி, அதை மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய விளையாட்டுத்துறை அங்கே பாரிஸுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் தங்கக்கூடிய அந்த விடுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே அதை வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி போர்ட்டபிள் ஏசியை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ முக்கியமான ஒரு உத்தரவு. ஓகே, கேலோ இந்தியா ஸ்கீம்ல இருந்து மனு பாக்கர் என்ன சொன்னாங்க, இந்த பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சதுக்கு மத்திய அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு மிக முக்கியமான காரணம். அவங்களுடைய கேலோ இந்தியா ஸ்கீம் இது மாதிரி விளையாட்டுத்துறையில் நிறைய திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணி தான் எனக்கு வந்து இப்போ இந்த பொசிஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு மனு பாக்கர் அவர்கள் சொன்னாங்க. 2 மெடல்ஸ் ஒலிம்பிக் மெடல்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க அவங்க. இது மாதிரி விளையாட்டுத்துறைக்கு பல சப்போர்ட்டிவாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். அதுக்கு ஒரு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. போர்ட்டபிள் ஏசியை பாரிஸுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸ் கிடைச்சிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.